ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பண தடைகள் நீங்க பண வரவு அதிகரிக்க புதன்கிழமை அன்று இதை எழுதி உங்கள் பணப்பெட்டியில் வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்ன எழுதணும், எந்த நேரத்தில் எழுதணும், எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் புதன்கிழமை, புதன் பகவானுக்குரிய அற்புதமான நாள். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள் எல்லாமே நம்மளுக்கு கை மேலே பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் இந்த புதன்கிழமை இரவு 10 மணி வரைக்கும் கூட நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். நம்மளுடைய தேவைகளுக்கு ஏற்ப பணம் வந்து கிடைக்கும் அப்படின்னா அது எல்லாருக்கும் கிடைக்குதானா கிடைக்கிறது கிடையாது. நிறைய பேருக்கு பண பற்றாக்குறை வந்து இருந்து கொண்டே இருக்கிறது. நம்மளுடைய பண தேவையை பூர்த்தி செய்வதற்கு இந்த எளிய பரிகாரத்தை நாம செய்ய போறோங்க. யாருக்கெல்லாம் பண தேவைகள் இருக்குதோ அனைவருமே இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம்னே நாம சொல்லலாம். சரிங்க, இந்த பரிகாரம் அப்படின்ன உடனே செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, இந்த பரிகாரத்தை நாம எப்படி செய்யணும் அப்படின்றத ஒன்னொன்னா பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா ஆண் பெண் இருவருமே செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கணவர்கள் குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு செய்ய சொல்லுங்க. இல்லைங்க எங்க வீட்டில் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படின்னா இந்த புதன்கிழமையை விட்டு நீங்க எப்போ மாதவிடாய் காலம் இல்லாம சுத்தபத்தமா இருக்கிறீங்களோ அந்த நாள்ல இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். வரக்கூடிய புதன்கிழமை நாட்கள்ல நீங்க செய்யலாம். சரி, எப்படி செய்யணும்? நான் சொல்றது மாலை 6 மணிக்கு மேல இரவு 10 மணி வரைக்கும் கூட நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் துணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு மூட்டையா நம்ம தயார் பண்ண போறோம். அப்பொழுது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சின்னதாக சதுரமாக நீங்கள் ஒரு கிரீன் கலர் துணியை வந்து எடுத்துக்கணும். நாம் ஏன் கிரீன் கலர் துணி எடுத்துக்க சொல்கிறோம் அப்படின்னா புதன் பகவானுக்குரிய நிறம் கிரீன் கலர், பச்சை நிறம். அந்த பச்சை நிறத்தை தான் நம்ம பயன்படுத்திக்கணும். பண வரவை ஏற்படுத்துவதற்கும் இந்த பச்சை நிறம் ரொம்பவே நம்மளுக்கு வந்து வசியத்தன்மையை ஏற்படுத்தும். அதனால பச்சை நிற துணி வந்து சதுர வடிவில் நீங்கள் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு மேலே இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை எல்லாம் வையுங்க.
ஒரே ஒரு கைப்பிடி வந்து பச்சை பயிறு. இந்த பச்சை பயிறு புதன் பகவானுக்குரிய தானியமாகும். அதனால இந்த பச்சை பயிரை வந்து ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு மேலே வந்து 5 ரூபாய் நாணயம் நோட்டு ரெண்டுமே இல்லையே, 50 ரூபாய் நோட்டு, இது மாதிரி எது உங்ககிட்ட இருக்குதோ அதை வச்சுக்கோங்க. 5 அப்படிங்கிற நம்பர் வந்து புதன் பகவானுக்குரிய நம்பரும் கூட. அதனால 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில நீங்க பணத்தை வந்து வச்சுக்கணும். 5 ரூபாய் காயின் வச்சுக்கலாம், 5 ரூபாய் நோட்டு வச்சுக்கலாம், 50 ரூபாய் நோட்டு இருக்குதா வச்சுக்கலாம். எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு அன்ரூல் பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த அன்ரூல் பேப்பரில் கிரீன் கலர் பேனால உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட்டு தேவையோ, இப்போ உதாரணத்துக்கு எனக்கு 1 லட்சம் பணம் வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் எனக்கு வந்து 1 லட்சம் பணம் வேணும் அப்படின்னு அதை நான் எழுதிட்டு அதற்கு பின் சைடு வந்து பார்த்தீங்கன்னா 555 555 அப்படிங்கிற எண்ணை வந்து நீங்கள் எழுதி கொள்ளணும். ஏன் நாம் வந்து கிரீன் கலர் பேனாவை பயன்படுத்துகிறோம்? புதன் பகவானுக்குரிய நிறம் பச்சைன்னு சொல்லிட்டேன். பண வரவை வந்து வசிகப்படுத்தக்கூடிய, பண வரவை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இந்த பச்சை நிறத்திற்கு அதிகம் உண்டு. அதனால் அந்த பச்சை நிற பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த அன்ரூல் பேப்பர் சின்ன பேப்பராக கட் பண்ணி இதை எழுதி அந்த பச்சை பயிர் வச்சுருக்கீங்க இல்லைங்களா கிரீன் கலர் துணியில், அது மேலேயே இந்த பேப்பரையும் வச்சுக்கோங்க. அதற்கு மேலே அந்த நான் சொல்லக்கூடிய அந்த 5 ரூபாய் நாணயம் எல்லாத்தையுமே வச்சு ஒரு முடிச்சா தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணிட்டு உங்களுடைய வலது கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, புதன் பகவானுக்குரிய காயத்ரி மந்திரம். இதை வந்து நீங்க 5 முறை பாராயணம் பண்ணணும். ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புதன் பிரச்சோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க 5 முறை பாராயணம் பண்ணிட்டு உங்களுடைய குல தெய்வத்தையும் புதன் பகவானையும் உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ அதை நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இந்த முடிச்ச வந்து எடுத்துட்டு போய் நீங்க பணம் எங்க வச்சு எடுப்பீங்களோ அந்த இடத்துல இந்த முடிச்ச வந்து போய் வச்சிருங்க. அது பணப்பெட்டியா இருக்கலாம், பர்ஸ், ஹேண்ட்பேக், ஒரு மஞ்சப்பையில தாம்மா வச்சிருக்கிறோம், ஒரு டப்பால தான் வச்சிருக்கோம் அப்படின்னா கூட அந்த இடத்துல இந்த முடிச்ச வந்து வச்சிருங்க. வைக்கும்போது பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். பண வரவுனா எப்படிமா அதிகரிக்கும்? நாங்கள் வீட்டிலேயே உட்கார்ந்துருந்தா ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வந்து கொடுத்துருவாங்களா, இல்லை கூரையை பிச்சுக்கிட்டு வந்து கொட்டுமா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. இந்த பரிகாரம் எப்படி உங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்னா, நீங்க ஏதாவது ஒரு வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையில ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் அப்படின்னு அந்த வகையில உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இல்லை நீங்க வந்துட்டு ஒரு தொழில் பண்றீங்க அப்படின்னா அந்த தொழில் மூலமாக உங்களுக்கு பல கஸ்டமர்கள் வந்து அதிக லாபம் ஈட்டி பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். சரிங்க, நீங்க பண வரவு இல்லை வேறு ஏதாவது, இப்ப நான் பணத்துக்காகவே பண்ணல மேடம், நான் வந்து ஒரு சொந்த வீடு வந்து கட்டணும்னு ரொம்ப நாளா வந்து நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கிறேன், அதற்கான முயற்சிகளை வந்து நான் எடுத்துட்டு இருக்கிறேன், ஆனா அது வந்து அந்த விஷயங்க வந்து கை கூடவே மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்க கூட இந்த பரிகாரத்தை அந்த ஒயிட் கலர் பேப்பர்ல நான் 1 லட்சம் பணம் வேணும்னு எழுத சொன்னேன் இல்லைங்களா, அந்த இடத்துல சொந்த வீடு வேணும் அப்படிங்கிறத நீங்க எழுதிக்கணும். பின்னாடி அதே 555 வந்து நீங்க எழுதிக்கணும். இந்த மாதிரி நீங்க எழுதி வைக்கும் போது நீங்க ஏதாவது ஒரு லோனுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க, இப்போ ஒரு ஹோம் லோனுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த லோன் வந்து உங்களுக்கு கிடைச்சு உங்களுக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். இப்படித்தான் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்கள் உங்களுக்காக வேலை செய்யும். அதனால ரொம்ப நம்பிக்கையோட செய்யுங்க, உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். சரிங்க, பணப்பெட்டியில வச்ச இந்த முடிச்ச எத்தனை நாளைக்கு ஒரு தடவை மாத்தணும், எப்ப எடுக்கணும் அப்படின்னா நீங்க எழுதியிருக்கிற விஷயம் உங்களுக்கு எப்ப நடக்குதோ அது வரைக்கும் நீங்க பணப்பெட்டியிலே அந்த முடிச்ச வச்சிருங்க. அதற்கப்புறம் அந்த விஷயம் நடந்துருச்சு, இப்போ உங்களுக்கு 1 லட்சம் பணம் கிடைச்சிருச்சு அப்படின்னா இந்த முடிச்ச அப்படியே எடுத்துட்டு போய் ஓடுகிற நீர்நிலைகள்ல விட்டுடுங்க. நாங்க வெளி ஊர்ல இருக்கிறோம், வெளிநாட்டுல இருக்கிறோம், எங்களுக்கெல்லாம் இங்க நீர்நிலைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க கால்படாத இடமா பார்த்து அதை போட்டுடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு புதன்கிழமையும் நீங்க செஞ்சுட்டே வாங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த புதன்கிழமை என்னால செய்ய முடியாது, நாங்க வெளியில போயிட்டோம், அசைவம் சாப்பிட்டுட்டோம், மாதவிடாய் காலத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க வரக்கூடிய புதன்கிழமை நாட்கள்ல இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இன்று வாய்ப்பு இருக்கு அப்படின்னா தாராளமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மாலை 6 மணிக்கு மேல இரவு 10 மணி வரைக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமாக செய்யலாம். இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சுதான் செய்ய போறோம். அதனால இதற்கு அதிகமான ஒரு பணமோ நேர விரயமோ எதுவுமே தேவை கிடையாதுங்க. ரொம்ப எளிமையா நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதை வச்சு நாம செய்யறோம். செய்யும் போது ரொம்ப நம்பிக்கையோட இது நம்மளுக்கு நிச்சயம் நடக்கும் அப்படின்னு நாம முதல்ல நம்பி செய்யும் போதுதான் நாம செய்யக்கூடிய செயலும் நம்மளுடைய எண்ணம் தான் நம்மளுடைய வாழ்க்கையில பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.